அன்பு உறவுகளே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நேரத்துக்கு சாப்பிடுங்க, எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக நீங்களும் ஒரு நாளைக்கு வாழ்க்கையில் சாதிப்பீங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, கேவலப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் உண்மையாக உழைக்கும் போது. காட் பிளஸ் குட் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கடவுள் எப்போவுமே நல்லவங்களுக்கு துணையாக இருப்பார். நல்லவங்க செய்கிற செயல்கள் எல்லாத்தையுமே ஆசீர்வதிப்பார். யார் எதிர்த்தாலும் நிச்சயமாக நீங்கள் முயற்சி பண்ணும்போது செய்கிற செயல்கள் நல்ல செயல்களாக எல்லாருக்குமே பயன்படும் போது நிச்சயமாக கடவுள் உங்கள் கூட துணையாக இருந்து உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்க வைப்பார். அதனால் எந்த முயற்சியும் இடையில கைவிடவே விடாதீங்க. எடுத்த முயற்சியில் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்துட்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் சாதிப்பீங்க. நீங்கள் சாதிக்க பிறந்திருக்கீங்க. அன்பு உறவுகளே, இன்னைக்கு இட்லி வச்சு இட்லி உப்மா பண்ணிட்டேன். கத்திரிக்காய் சாம்பார், அப்பளம், சாதம். இன்னைக்கு நாலு நாளாக காய்ச்சல், சளி, இருமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மழை காலத்தில் இஞ்சி கஷாயம் சேர்த்து குடிங்க. மிளகு, சீரகம் சேர்த்துக்கோங்க உணவில். அதே மாதிரி பூண்டு, சுக்கு இந்த மாதிரி மூலிகைகளும் உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கோங்க. இந்தியாவில் சென்னையில் மழையினால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் ஊரில் எந்தெந்த காலத்தில் மழை வருதோ அப்போல்லாம் நீங்கள் இஞ்சி, சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டு இந்த மாதிரி மூலிகைகளை நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. எளிதில் உங்களுக்கு சளி பிடிக்காத, இருமல் வராத இருக்க உதவும். அன்பு உறவுகளே, இட்லி நைட்டு ஊற்றி வச்சேன். ஒரு நாலு இட்லி எக்ஸ்ட்ரா மீந்துருச்சு. என் வீட்டுக்காரர் வெளியில் சாப்பிட்டுட்டு வரேன், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் இன்றைக்கி காலையில் அந்த இட்லியெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் கிள்ளி எடுத்து வச்சுக்கிட்டேன் பொடியாக. அந்த இட்லி எடுத்து வச்ச தட்டுலேயே இட்லி கூட திட்டமாக உப்பு போட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம இட்லி மாவுலேயே உப்பு போட்டு தான் இட்லி ஊற்றிருப்போம். அதனால் திட்டமாக போடுங்க. நிறைய உப்பு போட்டால் சாப்பிட முடியாத போயிடும். இட்லி கூட உப்பு போட்டு திட்டமாக சிட்டிகை மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை தோலை எடுத்துட்டு வெங்காயத்தில் காம்பு எடுத்துட்டு பச்சை மிளகால எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் பொடியாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை நீல வாக்கில் கட் பண்ணாலும் உங்களுடைய விருப்பம்தான். கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தனியாக உருவி வச்சுக்கோங்க. கொத்தமல்லியோட வேர் பாகத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு மண் போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம இறக்கும்போது தான் கடைசியாக தூவ போகிறோம் கொத்தமல்லியை மட்டும். கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விடுங்க, நிறைய வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு இருபத்தஞ்சி கிராம் உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விடுங்க. நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. சிட்டிகை உப்பு போட்டு வதக்கினாலும் சீக்கிரமாக உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வந்துடும். தீயாமல் பார்த்துக்கணும். தீயை கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க இட்லி மஞ்சள் தூள் அது கூட உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கிறத இந்த பச்சை மிளகா வெங்காயம் கடாயில் நம்ம வதக்கிட்டுருக்கோம் இல்லையா, இதில் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் உடனே தீயை சிம்மில் வச்சுடுங்க. இப்போது நீங்கள் கைவிடாமல் பொறுமையாக கலரிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி அடி பிடிக்கிறது, அடியில் உங்களுக்கு கருகிறது, இது எல்லாமே இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். அன்பு உறவுகளே, ஒரு இட்லி மீந்துருச்சுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் மனசு. ஏன்னா சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்றதை இன்றைக்கும் நான் கண்ணால் பார்க்குறேன். அதனால் don't waste food. சாப்பாடை உணவுகளை என்றைக்குமே வேஸ்ட்டு பண்ணவே பண்ணாதீங்க அன்பு உறவுகளே. இப்போது இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இறக்கும் போதும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் துளி பெருங்காயத்தூளும் போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோ வாசனையாக கமகமன்னு டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கே. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு இருக்கீங்களா? உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்வீங்களான்னு நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போதே உங்களுக்கு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். Six forty, six twenty points, eight forty points, thousand twenty பாயிண்ட்ஸுன்னு சில பாயிண்ட்ஸும் உங்களுக்கு வரும். அன்பு உறவுகளே, எனக்காக நீங்கள் நம்ம சேனலை லைக்ஸ் கொடுக்கும்போது அந்த லைக்ஸ் கூட வர ஹைப்பையும் நீங்கள் அந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஹைப்புக்கான பட்டனில் இருக்கிற அந்த பாயிண்ட்ஸை எனக்கு நீங்கள் கொடுங்க. அன்பு உறவுகளே, அந்த லைக்கு நீங்கள் பண்ணிவிட்டு ஹைப்புன்ற வர இடத்துல நீங்கள் ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க, அழுத்தி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட்ஸ் வந்து என்னோடய யூடியூப் சேனலுக்கு வந்து சேர்ந்துடும். இதன் மூலமாக நிறைய பேருக்கு நம்மோட சேனலில் இருக்க வீடியோஸை ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் நிறைய முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாத்துலேயும் நான் தோல்விகள் தான் அடைகிறேன். இருந்தாலும் என்னோடய முயற்சிகளை என்றைக்குமே நான் கைவிட்டதே கிடையாது.
அன்பு உறவுகளே, நம்ம சேனலில் நான் கனமழைக்கு உதவி தேவைன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். தொடர்ந்து ரெண்டு வாரமாக அவங்க வீட்டில் ஒரே ஒரு மூங்கில் கொம்பில் கூரை தாங்கிட்டு இருக்க. செப்டிக் டேங்க் தண்ணி, மழை தண்ணி, அப்புறமா காவா தண்ணி எல்லாமே அவங்க வீட்டு உள்ளே வந்துடுது. அந்த கூரையும் இப்போது விழுந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நம்ம யூடியூப்பில் இருக்க என்னோடய number nine one seven six seven six double two one ஃபைவ்க்கு நீங்கள் ஜிபே பண்ணாலும் வீடியோ எடுத்து அவங்களுக்கு கொடுத்த பிறகு நான் அனுப்பிடுவேன். அன்பு உறவுகளே, இன்றைக்கி மதியானம் கத்திரிக்காய் சாம்பார், அப்பளம், சாதம் செஞ்சேன். உணவு இல்லாதவங்களுக்கு ஒருவேளை உணவுக்காவது நீங்கள் உதவி செய்யுங்க. என்றைக்குமே ஆடம்பரம், அழகு, சொத்து, பணம் இது எல்லாத்தையும் விட கஷ்டப்படுறவங்க, ஏழைங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவிக்கிறவங்களுக்கு நாம் உதவி செய்யும்போது உண்மையிலேயே நமக்கு நம்ம பார்க்கும்போது எவ்வளவு அலங்காரம் பண்ணாலும் இருக்கிற அழகை விட கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யும்போது நம்ம இன்னும் பல மடங்கு அழகாகவும், மனிதாபிமானம் உள்ளவங்க என்றைக்குமே அழகு தான். அன்பு உறவுகளை தொடர்ந்து உதவி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல விதத்தில், பயனுள்ள விதத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கும் உதவி செய்து நல்லா சிறப்பாக வாழுங்க. நம்ம சந்தோஷமே அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கறதுல தான் இருக்குது அன்பு உறவுகளே. அந்த சந்தோஷம் நம்ம வாழ்ந்து சாதிக்கிறத விட அடுத்தவங்கள வாழ வச்சு அழகு பார்க்கறது ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை என் வாழ்க்கையில் நான் நிறையவே அனுபவிச்சிருக்கேன். அதனால் கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க, ஆதரவுக்காக ஏங்குறவங்க, அன்புக்காக தவிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு அன்பான வார்த்தைகளையும் உதவிகளையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் தலைமுறை தலைமுறையினருக்கு பதினாறு செல்வங்களையும் அருள் செய்யும் அவர்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளை நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். ஹைப் கொடுங்க, லைக் கொடுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க.